நான் ஒரு சிலை செய்யும் சிற்பி. என் பெயர் வித்யாசாகர்.
எதற்காக இங்கே வந்துள்ளாய்?
தங்கள் மன்னரை காண வந்துள்ளேன்.
சற்று நில், அரசரிடம் கேட்டு வருகிறேன். வணங்குகிறேன் மன்னா. தங்களை காண ஒரு சிற்பி வந்துள்ளார்.
அப்படியா? அவனை உடனே அழைத்து வா.
தங்களை அரசர் அழைத்து வர சொன்னார்.
வருகிறேன். வணங்குகிறேன் மன்னா.
யார் நீங்கள்?
நான் ஒரு சிலை செய்யும் சிற்பி. என் பெயர் வித்யாசாகர்.
எதற்காக இங்கே வந்துள்ளார்?
நான் 3 சிலைகள் கொண்டு வந்துள்ளேன். இந்த 3 சிலைகளும் பார்க்க ஒரே மாதிரியாக இருக்கும். ஆனால் ஒரு ஒரு சிலையிலும் ஒவ்வொரு தத்துவம் மறைந்துள்ளது. அதை உங்கள் நாட்டில் உள்ள அறிவாளிகள் கண்டறிய வேண்டும். கண்டறிந்து விட்டால் நான் உங்களுக்கு சிலைக்கு நிகரான தங்கத்தையும் மேற்கொண்டு 10,000 பொற்காசுகளையும் தருகிறேன்.
வீரர்களே,
கூறுங்கள் மன்னா.
நம் நாட்டில் உள்ள ஒரு சிறந்த அறிவாளியை அழைத்து வாருங்கள்.
அப்படியாகட்டும் மன்னா.
வணங்குகிறேன் மன்னா.
இதோ பார், மூன்று சிலை தெரிகிறது அல்லவா?
ஆம் மன்னா.
இந்த மூன்று சிலைகளில் மறைந்துள்ள தத்துவங்களை நீ கண்டுபிடிக்க வேண்டும்.
யோசிச்சு யோசிச்சு.
என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா. என்னால் இதில் இருக்கும் தத்துவத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள்.
வீரர்களே, இவனை அழைத்து செல்லுங்கள்.
கூறுங்கள் மன்னா. அப்படியாகட்டும் மன்னா.
யார் நம் நாட்டில் உள்ள சிறந்த அறிவாளி? வீரர்களே,
கூறுங்கள் மன்னா.
தெனாலிராமனை அழைத்து வாருங்கள்.
அப்படியாகட்டும் மன்னா. தெனாலிராமா, தங்களை அரசர் அழைத்து வர சொன்னார். அரசவைக்கு செல்வோமா?
வாருங்கள் செல்வோம். வணங்குகிறேன் மன்னா.
தெனாலிராமா, உனது அறிவுத்திறனை உலகிற்கு நிரூபிக்க மற்றொரு வாய்ப்பு ஒன்று கிடைத்திருக்கிறது. அதை நீ சரியாக பயன்படுத்திக் கொள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
இதோ பார், மூன்று சிலை தெரிகிறது அல்லவா?
ஆம்.
இந்த மூணு சிலைகளில் உள்ள தத்துவங்களை நீ கண்டுபிடிக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் மன்னா. சிலைகளை உற்று நோக்க எனக்கு அனுமதி தேவை.
சரி
மன்னா, கண்டுபிடித்து விட்டேன். நாளை காலை அரசவையை கூட்டுங்கள்.
சரி வீரர்களே, நாளை காலை அரசவையை கூட்டுங்கள்.
அப்படியாகட்டும் மன்னா.
மறுநாள் காலை இடம் அரசவை.
வீரர்களே, தெனாலிராமன் வந்து விட்டாரா?
இல்லை மன்னா.
உடனே தெனாலிராமனை அழைத்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா. தெனாலிராமா, அரசவைக்கு செல்வோமா?
வாருங்கள் செல்வோம். வணங்குகிறேன் மன்னா.
தெனாலிராமா, இப்பொழுது அந்த தத்துவத்தை நீ நிரூபிப்பாயா?
ஆம் மன்னா.
சரி.
மன்னா, இந்த கம்பியை முதல் சிலையின் காலினுள் விடுகிறேன். இது காது வழியாக சென்று வாய் வழியாக வெளியே வருகிறது. இந்த சிலையானது ஒரு உளறுவாயனை குறிக்கிறது. அதாவது எந்த செய்தியை யார் கூற கேட்டாலும் அந்த செய்தியின் உண்மை பொருளை ஆராயாமல் அதை ஊர் முழுவதும் சொல்லக்கூடிய தன்மை கொண்டவர்களையே முதல் சிலை குறிக்கிறது. இரண்டாவது சிலையின் காலினுள் இந்த கம்பியை விடுகிறேன். இது ஒரு காலின் வழியாக சென்று மற்றொரு காலின் வழியாக வெளியே வருகிறது. இந்த சிலையானது ஒரு அசல் மூடனை குறிக்கிறது. அதாவது எந்த செய்தியை யார் கூற கேட்டாலும் அந்த செய்தியின் உண்மை பொருளை ஆராயாமல் அதை மற்றொரு காலின் வழியாக விடும் தன்மை கொண்டவர்களையே இது குறிக்கிறது. மூன்றாவது சிலையின் காலினுள் கம்பியை விடுகிறேன். இது பாதியிலேயே நின்றுவிட்டது. இந்த சிலையானது ஓர் உத்தமனை குறிக்கிறது. அதாவது எந்த செய்தியை யார் கூற கேட்டாலும் அந்த செய்தியின் உண்மை பொருளை ஆராய்ந்து அறிபவரையே இது குறிக்கிறது. இத்தகைய தன்மை கொண்டவர்கள் ஒரு காதில் வாங்கிய செய்தியை மற்றொரு காதின் வழியாகவும் விடமாட்டார்கள், வாய் வழியாகவும் உளற மாட்டார்கள்.
என்ன சிற்பி, சரிதானே?
சரிதான் மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள். என் ஆணவம் தலைக்கு ஏறியதால் இது நான் இந்தவாறு நடந்து கொண்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். இந்தாங்கள் 1000 பொற்காசும் தங்கமும்.
தெனாலிராமா, ஆம், இந்தா 10,000 பொற்காசுகள். இந்த சிலையும் உனக்கே, பேரும் புகழும் நாட்டிற்கே, பெருமை உனக்கே. வீரர்களே, தெனாலிராமனை பத்திரமாக அழைத்து செல்லுங்கள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
இக்கதையின் நீதி: அகந்தை, ஆணவம், பொறாமை போன்றவற்றை தவிர்த்து அடக்கத்தோடு வாழ்வதே சிறந்த வாழ்க்கை என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். ஒருவன் அடக்கத்தோடு வாழ்ந்தால் அவனது அடக்கம் நல்லவர்களால் போற்றப்படும். அதுவே அவனுக்கு புகழையும் பெருமையும் பெற்று தரும்.
வல்லவனுக்கு
வல்லவன்.
நன்றி.